பாஜக சார்பில் நெடுஞ்சாலையில் நாத்து நடும் வினோத போராட்டம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த புது ஆயக்குடி பேருந்து நிலையம் அருகே நெடுஞ்சாலையின் நடுவே குடிநீர் குழாய் உடைந்து கடந்த மூன்று நாட்களாக குளம்போல் அப்பகுதி தேங்கி காணப்பட்டு வருகின்றன இந்நிலையில் அவ்வழியே செல்லும் வாகனங்கள் தண்ணீரை பொதுமக்கள் மீது அடித்து செல்வதால் பொதுமக்கள் முகம் செலுத்த செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது மேலும் ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்திடம் இச்சம்பவம் குறித்து பல்வேறு அமைப்புகள் பலமுறை புகார் மனு தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாததால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய தலைவர் ரஞ்சித் குமார் சுப்பிரமணி ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன மேலும் சாலையில் போல் தண்ணீர் காணப்பட்ட நிலையில் பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்கள் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக நாட்டு நடும் போராட்டம் நடைபெற்றன நாற்றுகளை நட்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர் இந்நிகழ்வில் பேரூர் தலைவர் வீரபாண்டியன் துணைத் தலைவர் சிவராஜ் ஒன்றிய செயலாளர் கும்பிடு சுப்பிரமணி ஒன்றிய தலைவர் செல்வராஜ் ஊடக பிரிவு ஒன்றிய தலைவர் கார்த்திகேயன் ஒன்றிய தலைவர் செல்வன் மற்றும் ஒன்றிய செயற்குழு மருதமுத்து ராமமூர்த்தி வெள்ளைசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நாட்டு நடும் போராட்டம் நடைபெற்றன பேராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இந்த ஒரு சிந்த கண்டன ஆர்ப்பாட்டமாக மக்களுக்கு குடிநீர் தண்ணி கொடுப்பதற்காக ஒரு வார்டு சர்வீஸ்க்கு முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஒரு வார்டில் வாங்கியிருக்காங்க வருஷம் ஒரு வருஷம் ஆகி போச்சு இல்லை யாருக்கும் வார்டு சப்ளை கொடுக்கவில்லை பார்த்தா ரோட்ல கூட தண்ணி போயிட்டு இருக்குது மக்கள் குடிக்க தண்ணி இல்லை ஒரு பைப் லைன் கூட போடவில்லை இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதாவது முதலமைச்சர் அவர்கள் நேரடி பார்வைக்கு இதை வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் சுக்ம சுப்பிரமணியன் நான் வந்து பிஜேபி வந்து ஒன்றிய தலைவராக தகவல் தொழில்நுட்பம் இங்க வந்து ஆயப்படை பேராட்சி வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிற மக்கள் தண்ணி இல்லை பதினோரு வார்டு ஊர்ல கடந்த ஒரு வந்து தண்ணியில் குடிக்கிற மக்கள் தெரியாது அதை வந்து ரொம்ப நேரம் போராடி அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஊத்துற கொண்டு வந்தோம் ஆனா இங்க ஆயப்படி பேராட்சியில மெயின் ரோட்ல தண்ணி வந்து ரோடு உடஞ்சு போயிட்டு இருக்கு இதை வந்து பல தர மக்கள் வந்து மனுவா கொடுத்தாங்க ஆயப்படி பேராட்சில இது வந்து இந்த திமுக ஆச்சு இப்படிதான் ரோட்ல வந்து ஜின்னாக்கு எதிர்த்தா ஜின்னா பேராட்சியில் ஜின்னாக்கு எதிர்த்தாப்பட தண்ணி உடஞ்சு போயிட்டு இருக்கு இதை பலதர மக்கள் வந்து மனுவா கொடுத்தாங்க அந்த மனுவை வாங்கி வச்சுட்டு பேராட்சியில கேட்டா நெடுஞ்சாலைத்துறை கம்மெண்ட் பண்றாங்க குறை சொல்றாங்க யாரா இவங்களை கேட்டா குறை சொல்றது அவளை கேட்டா குறை சொல்றது குறை சொல்லியே ஒரு வருஷமாச்சு பழங்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான இங்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் வந்து நடந்து வராங்க பாதசாரிகள் அவங்க நடந்து வரும்போது அனுகிரமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல தண்ணி எடுத்து போகுது இந்த தண்ணியை குறை சொல்றதா வண்டி ஓடி டிரைவர் குறை சொல்றதா இல்ல இந்த ரோட குறை சொல்றதா யாரும் சொல்லுவோம் எனக்கு தெரியல இதை நாங்களும் பல முறை சொல்லிட்டோம் இப்போ வரைக்கும் பேரரசு எந்த நடவடிக்கை எடுக்கல இது வந்து எங்களோட மாவட்ட தலைவர் திரு கனராஜி அவர்கள் தலைமையிலும் எங்க ஒட்டிய தலைவர் பிரகாஷ் அவர்கள் தலைமையிலும் இதை கவனத்துக்கு கொண்டு போய் செலுத்தி விரைவில் இதை கண்டுகொள்ளாவிட்டால் நாங்கள் மிக கடுமையான சாலை மறியல் போராட்டம் நடக்கும் என்று திமுக ஒரு ஆட்சி நான்கு கட்சி திமுக இருக்கிற நடத்த திமுகவும் ஆயுப்படி படை நிர்வாகத்தை கண்டிச்சு மிகப்பெரிய நல்ல போராட்டம் நடத்தி தயாராக ஒரு வார காலம் ஒரு வார காலத்துக்குள் இது நடக்காவிட்டால் இது வன்மையாக கண்டித்து சாலை முறையில் ஈடுபடுவது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்